எழுதி கொடுக்கிறேன், கோயம்புத்தூர்ல பாரதிய ஜனதா கட்சி ஜெயிக்கும், எழுதி வச்சு.
மானங்கட்ட பயல்களா, எத்தனை இடத்துலடா நின்றீங்க, எத்தனை இடத்துலடா ஜெயிச்சீங்க? எல்லாம் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் காட்டுதடா. அப்ப ஒண்ணுமே ஜெயிக்கலையா? இந்தாங்கடா கயிறு, போய் நடு உத்தரத்துல போய் அங்க போய் தூங்குங்கடா மானங்கட்ட பயல்களா. வெக்கமா இல்ல? எதுக்குடா போட்டி போடுறீங்க வேலை மணக்கட்டு?
எத்தனை ஒரு பஞ்சாயத்தடா முடிச்சு வச்சு. இங்க பாரு, நமக்காக அம்பட்டு போலும் புள்ள குட்டியோட வெயில்ல காத்து கிடக்குறாங்களே.
ஆனா தமிழகத்துலனா ஒரு விஷயத்தை நான் பெருமையா அங்க பதிவு செய்ய விரும்புறேங்கன்னா, நமக்கு இருக்கக்கூடிய அரசியல் வேறுபாடுகளை தாண்டி, உதாரணத்திற்கு கோயம்புத்தூர்ல ஒரு வேட்பாளராக நான் வாங்கியிருக்கக்கூடிய நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் வாக்குகளும் பணம் கொடுக்காமல் பெற்றிருக்கக்கூடிய வாக்குகள். ஆனா யாரும் கைத்தட்டாங்க, கைத்தட்டாங்க, கைத்தட்டாங்க. கோயம்புத்தூர்ல ஒரு வேட்பாளராக நான் வாங்கியிருக்கக்கூடிய நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் வாக்குகளும் பணம் கொடுக்காமல் பெற்றிருக்கக்கூடிய வாக்குகள். ஓட்டுக்கு ஒரு ரூபாய் அண்ணாமலை கொடுக்க மாட்டேன். பத்திரிகை நண்பர்கள் பூத கண்ணாடி போட்டு பாருங்க. பாரதிய ஜனதா கட்சி இந்த முறை எதுவும் செலவு பண்ண போறோம்.
Hey, who, you know, my, hey, you know, my uncle, my father, politician. Hey,
நான் சவால் விடுகின்றேன்.
Hey, one more time. Hit that show one more, one last time, last time.
அதே போல குறுக்கு வழி இல்லாம இப்ப நாங்கள் எடுத்திருக்கிறத சோர்வடையாம அதை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நாங்க முன்னெடுக்கணும்.
ஏய், இவன் அடிச்சும் பார்த்தாச்சு, அவுத்தும் பார்த்தாச்சு. உன்னை என்னதான்டா பண்றது?
தமிழகத்துல இரண்டு இலக்கு எண்ணிக்கையில இருபது சத இருபது சீட்டுக்கு மேல நாங்க வெற்றி பெறுவோம். அப்படி வரலைன்னா நான் கட்சியிலிருந்து ரிசைன் பண்ணிக்கிறேங்க. கார்த்திகை செல்வன் இது ஓப்பனா சொல்றேன்.
மா, இங்க ஒரு காகிதம் பொறுக்கி சுத்தி நின்னுச்ச பாத்தியா?
கொடுத்துருச்சு கொடுத்துருச்சு, எடுத்து வெட்டுங்க.
அந்த ஆட்டை தயவு செஞ்சு கொடுமைப்படுத்தாம பிரியாணி போடுங்க, அதான் என்னுடைய அன்பான வேண்டுகோள்.
டெல்லியில் உள்ள பிரதமர் அலுவலக முகாமில் நடைபெற்ற தேசிய ஜனநாயக கூட்டணியின் ஆலோசனைக் கூட்டத்தில் கூட்டணி கட்சி தலைவராக பிரதமர் நரேந்திர Modi ஒருமனதாக தேர்வு செய்யப்பட்டுள்ளார்.
என்கிட்ட கேட்காம செருப்ப குடுத்துருவான் அவன். அப்படி கொடுத்தா அவன் செருப்ப கழட்டி அவனையும் அடிப்பண்டா.
உன்கிட்ட கேட்டுத்தான் இவன் செருப்பா குடுப்பான்னா இந்த ஸ்பாட்லயே இவனை கொலை பண்ணுவான்டா. ஆனா அண்ணா செருப்பா கொடுங்க அண்ணா, கொடுங்க அண்ணா.
அவன் கேட்டா குடுக்கலாமா நீ?
தேசிய ஜனநாயக கூட்டணியின் மக்களவை உறுப்பினர்கள் கூட்டம் நடைபெறுகிறது. அந்த கூட்டத்தில் பிரதமர் நரேந்திர Modi யை தேசிய ஜனநாயக கூட்டணியின் மக்களவை குழுவின் தலைவராகவும் தேர்ந்தெடுக்க வேண்டும்.
உள்ள பேசிட்டு இருக்காரு, யாரும் உள்ளோட வேண்டாம்னாரு.
உன் கால்ல விழுந்து.
ஐயா அண்ணா, என்ன நீங்க போய் கதவு சாத்தா போடா. புரிஞ்சிடுச்சு.
என்ன?
பணம், ஹாட் கேஷ் அதானே வேணும். எவ்வளவு வேணும்னு சொல்லுங்க, மொத்தமா இங்கே செட்டில் பண்ணிடுறேன். நீ வேறடா விவஸ்தை இல்லாம. சொல்லுங்க.
நீங்க ஒண்ணு பண்ணுங்க, ஒரு ஓரமா உட்காந்து தியானம் பண்ணுங்க. சிவபெருமான் என்ன தடுக்கிறாரான்னு பாப்போம். எனக்கு என்னமோ இப்ப நான் தான் வரம் கொடுக்குற ஆளுன்னு தோணுது.
ஒருவேளை இப்ப என்டிஏ கூட்டணி அமைஞ்சு அமைது கூட வச்சு மேபி அமைஞ்சதுன்னா ஆறு மாசம் மேல தாக்கு பிடிக்காது. நிதிஷ்குமார்லாம் எவ்வளவு நாள் உட்காந்துருப்பாருன்னு நினைக்கிறேன். பாப்பாப்புல போர் அடிக்கும். இப்ப நெட்டு கிட்டு கட்டாயி வந்துச்சுன்னா கடுப்பாயிடுவாப்புல. டக்குன்னு போன போட்டு நெட்டு வச்சிருக்க, உடனடியாக போன போன என்டிஏ கூட்டணி ஆதரவு தெரிவிக்கிறேன் அப்படின்னு டக்குன்னு இங்க வந்துருவாப்புல. அப்படியே அப்படியாலும் வரலாம்.
அதனாலதான் நேற்று bjp ல எவனுமே வெற்றியை கொண்டாடவே இல்லை.
இந்தியா கூட்டணி இருநூத்தி முப்பத்தி நாலா இருநூத்தி முப்பத்தி நாலு, இவங்க இருநூத்தி தொண்ணூத்தி ஒண்ணு. இப்படி சதவீதமா வச்சு பார்த்தோம்னாக்கா சீட்டு பார்த்த பார்க்கும்போது இந்தியா கூட்டணி இந்தியா கூட்டணி வந்து கம்மியாயிருச்சு. கம்மியா இருந்துச்சுனாக்கா ரெண்டாவது தோத்துருச்சுன்னு அர்த்தம். ஆனா ஒரு தோல்வியை கொண்டாடுற ஒரு மனநிலை இருக்கு பாத்தியா? தோல்வி ஆனா கொண்டாடுறாங்க அந்த தோல்வி.
என்ன லுக்கு போடுறா.
நீ ஜெயிச்சிட்டனாக்க நீ ஜெயிச்சுன்னு அர்த்தம் கிடையாது ராஜா. உன்னால எதுவுமே பண்ண முடியாது. பாம்பை அடிச்சு கொல்றதை விட பல்ல புடுங்கி விஷத்தை புடுங்கி உட்கார வச்சு வேடிக்கை பார்க்கறது இருக்குல்ல, அந்த மாதிரி யாரோ ஒருத்தர் இதுல ட்விட்டர்ல எழுதியிருந்தாரு, அருமையான ஸ்டேட்மெண்ட்.
ஏன் சிரிக்கிறீங்க? ஐயோ, ஏன் அழுவுறீங்க?
சுயமரியாதை உள்ள எந்த தலைவரும் உடனடியாக ராஜினாமா செய்து விடுவார், கழுத்தை பிடித்து வெளியே தள்ளும் வரை காத்திருக்க மாட்டார் என பிரதமர் Modi யை சுப்பிரமணிய சுவாமி கடுமையாக விமர்சித்துள்ளார்.
ஏண்டா உனக்கு வெக்கம் மானம் சூடு சொரணை எதுவுமே கிடையாதா?
आप नीचे आइए बेटा, प्लीज बेटा आप नीचे आइए। देखिए बेटा, मैं मैं आपकी बात सुनूंगा, बैठिए बेटा, बेटा नीचे आइए प्लीज।
विनो विनो
ये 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 वहां पर शॉर्ट सर्किट है बेटा, नीचे आइए।
கன்றாவியை எப்படி இந்த மனுஷன் எப்படி ஆயிட்டாரு பாத்தியா?
தமிழ்நாட்டில் பாஜகவோடு கைகோர்த்து நாடாளுமன்ற தேர்தலில் களமிறங்கிய பாமக படுதோல்வி அடைந்துள்ளது. இரண்டாயிரத்து ஆறாம் ஆண்டுக்கு பிறகு நடந்த அனைத்து தேர்தல்களிலும் தோல்வியை மட்டுமே சந்தித்த பாமக மீண்டும் வருமா என்ற கேள்வி எழுந்துள்ளது.
திருப்பி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல என்னுடைய நோக்கம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழ்நாட்டில் ஒரு திமுக அண்ணா திமுக அல்லாத ஒரு மாற்று அரசை உருவாக்கணும். அதான் என்னுடைய முக்கியமான வேலையை நான் பார்க்கணும்.
அதுக்கு நம்மள ஒருத்தன் மனித வெடிகுண்டா மாறணும்.
முதல்ல மனுஷனா மாறுங்கடா, அப்புறம் வெடிகுண்டா மாறலாம்.
मैंने उस दिन जब बोला पार्लियामेंट में, इस देश में रहना है तो जय श्री राम कहना है।
मेरे दिल चुप हो जा।
bjp தமிழ்நாட்டில் பூஜ்ஜியமான എന്നിടത്താണ്.
വട്ടപൂജ്യമാണ് തമിഴ്നാട്ടിൽ.
രണ്ട്, എൽ ഡി എഫ് ഒന്ന്.
എം കെ സ്റ്റാലിന്റെ തേരോട്ടം തമിഴ്നാട്ടിലെ പരാജയം.
കോഴിക്കോട്
അണ്ണാമലൈ എവിടെ പോയി?
ചെങ്കോല് ഗുണം ചെയ്തില്ല. പിണറായി എവിടെ പോയി? കേരളത്തിലുള്ള കനലും കെടുത്തി കേസി.
என்ன கோட்டச்சாமி? ஒண்ணும் இல்லையா? ஒண்ணும் இல்லையா?
தமிழ்நாட்டுல ஒரு எம்பி சீட்டு கூட இன்னைக்கு திமுக காங்கிரஸ் கூட்டணி ஜெயிக்காது.
வரும் பாராளுமன்ற தேர்தலில் நாங்கள் இருபத்தஞ்சு இடங்களில் வெற்றி பெறுவோம். மயரை புடுங்கி நட்டு நிக்க வச்ச நீ முதல்ல ஒரு கவுன்சிலர் ஜெயிடா.
கனிமொழி அவர்கள் என்ன உழைச்சாங்க? பிரதமரை பத்தி பேசுவதற்கு என்ன தகுதி? அப்பா பேரை வச்சு வாழ்ந்துட்டு இருக்காரா? வாழ்ந்துட்டு இருக்காங்க. கருணாநிதிங்கிற வார்த்தையை தூக்கிட்டா கனிமொழி யார்? அவங்க யார் அவங்க? ஆனால் கனிமொழி அவர்கள் ஒரு கண்ணாடியை பார்த்து பேசி பழக வேண்டும். யாருகிட்ட எப்படி பேசணும்? பிரதமரை பத்தி பேசுவதற்கு ஒரு தகுதி வேண்டும். அந்த தகுதி அரை சதவீதம் கூட கனிமொழி அவர்களுக்கு இல்லை என்பது என்னுடைய கருத்து.
மாலா, நீ ஒண்ணும் கவலைப்படாதமா, அந்த பயல ஆட்டோட வச்சு அமுக்குறேன்.
அத்தே, கண்ணுல பட்டிருந்தா என்ன ஆயிருப்பேன்? தாராயிருப்போமே.
அவர் அடிக்கடி என்ன பார்த்து ஒரு கேள்வி கேட்பாரு, கனிமொழிக்கு என்ன தகுதி இருக்குன்னு. இரண்டாவது முறையாக மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு பிரதிநிதியாக நான் அவருக்கு பதில் சொல்றேன். அவருக்கு பதில் சொல்றேன். அதை கூட, அந்த தகுதியை கூட இல்லாத ஒருவர் பி bjp யோட தலைவராக இங்கே நீடிப்பது அந்த கட்சிக்கு நிச்சயமாக நல்லதில்லை.
ஸ்டார்ட் பண்ணு. இங்கிட்டு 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 வா. அப்படியா அப்படியா. ம் ம் படைக்கு படைக்கலடி படைக்கல. மண்டையில மட்டும் அடிச்சிடாத, குலக்கேசல் உள்ள போயிருவேன். சரியா? உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருக்க.